Sindhu Bhairavi new promo. ஸ்னேகாவை ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க சிந்து. என்ன சிந்து கையை உடச்சிட்டு வந்து உட்காந்துக்கினியான்றாங்க. ஆமாம் ஆமாம், நான் கையை உடச்சிட்டு வந்து தான் உட்காந்துருக்கேன்றாங்க. அம்மா ஸ்னேகா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, திருந்தாத ஜென்மம் இப்படி தான் இருப்பியான்றாங்க. ஏய் என்ன பேசிட்டு இருக்கன்றாங்க. நான் என்ன பேசிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியலையா? இது மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க. இங்கே பாரு, டாக்டர் உனக்கு கிடைப்பாருன்னு மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் நீ நினைக்காது. ஏன்னா என் புருஷன் எனக்கு சொந்தமானவர்ன்றாங்க. என்னைய புருஷனை பிரிக்கிறதுக்காக எந்த அளவுக்கு கேவலமான வேலைக்கெல்லாம் போயிருக்கச்சு, உனக்கு அசிங்கமா இல்லையான்றாங்க. எல்லாமே டாக்டர் சொன்னாரு. அப்ப எப்படி இருந்துச்சு தெரியுமா? அவரே உன்னை பத்தி அந்த அளவுக்கு கேவலமா நினைக்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நீ மோசமா நடந்திருக்கான்றாங்க. உன்னால என்ன சொல்றதுன்னே தெரியலன்னு வாங்க. இங்க பாரு, தேவையில்லாத பேசிட்டு இருக்காது, தேவையில்லாத யாருமே பேசல, நீ தான் தேவையில்லாததெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு ஸ்னேகா, நீ என்னையும் புருஷனை பிரிக்கணும்னு நினைச்சேன்னா அதை அடியோடு மறந்துட வேண்டியதா. கண்டிப்பா நானே புருஷனும் சந்தோஷமா இருக்க தான் போறோம், அதை நீ பார்க்க தான் போற அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு ஸ்னேகா இருந்துட்டு சிவா எனக்கானவன்றாங்க. எப்படி உனக்கானவரா, என்ன பேசிட்டு இருக்க லூஸ் மாதிரி அப்படின்றத சொல்லிட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து சிந்து பேசுறது ஸ்னேகாவுக்கு ரொம்பவே கோவமா இருந்துட்டு இருக்கு. ஆனா சிந்து இருந்துட்டு இவ்வளோ பண்ணி நான் வந்து உன்னை விட்டு வச்சிருக்கேன்னா அது ஒரு காரணத்தோட தான், டாக்டருடைய மூஞ்ச பார்த்து மட்டும்தான் உன்னை விட்டு வச்சிருக்கான் அப்படின்றலாம் சிந்து வந்து ஸ்னேகா கிட்ட சம மாசா பேசுறாங்க. ஸ்னேகா சிந்து பேசுறதை கேட்டு பயங்கர கோவமா இருக்காங்க. அடுத்து ஸ்னேகா சிந்து என்ன செய்ய போறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.